Amirtham 24x7 YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறது. அந்த வகையில் அன்பு, பாசம் என்ன வித்தியாசம் என்பதை அறிந்து கொள்ள இருக்கின்றோம், தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் தியான பயிற்றுனர் நித்ய கோபாலன். வணக்கம்.
வணக்கம்.
வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நிறைய இடத்துல பேசுவோம். நான் அன்பாக இருக்கேன், நான் உன் மேலே பாசமாக இருக்கேன், இது கூட தெரியலையா அப்படின்னு. ஆனால் இந்த அன்புனா என்ன, பாசம்னா என்ன, அது குறித்து எடுத்து சொல்லுங்க.
நிச்சயமாக நம்ம பொதுவாகவே பேசும்போது ஒரு அன்பு பாசம் எதுவுமே இல்லைன்னு ரெண்டு வார்த்தையை சேர்த்து சேர்த்து சொல்லுவோம். ஆனால் இன்றைக்கி அதில் உள்ள பெரிய ஒரு வித்தியாசம் என்னங்கிறத பார்க்க போகிறோம். அன்பு நம்ம சொல்லுவோம், சரி அன்பு, அன்பே சிவம், ஆன்மீகம்னா அன்பு செலுத்துவது அப்படின்னு சொல்லுவோம். பாசம்னா அந்த உறவினர்கள் மேலே பாசமாக இருக்கும் அப்படிலாம் சொல்லுவோம். இப்போ ஒரு எளிய ஒரு எக்ஸாம்பிள், ஒரு எடுத்துக்காட்டு சான்றை சொல்லி நான் இதை விளக்க விரும்புகிறேன். ஒரு குழந்தை இருக்குது, ஒரு தாய் இருக்காங்க. அந்த குழந்தை வந்து ஒரு ஆரோக்கியமற்ற ஒரு ஒரு குளிர்பானத்துக்காக அழுது அடம் பிடிக்குது. சரி, பாசமான அந்த தாய் வந்து நம்ம குழந்தை அழுது அடம் பிடிக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஆரோக்கியமற்ற விஷயத்த வாங்கி கொடுத்துட்டா அது பாசம்.
ஓ.
இதே அது வந்து உனது உடல் நலத்திற்கு கேடு, அது உனக்கு சரியானது இல்லை, அந்த இடத்துல கண்டிப்போடு நடந்தாலும் அந்த இடத்துல அதை தவிர்த்து சரி கட்டுவது தான் அன்பு. அப்போது அன்பு எப்போவுமே சர்க்கரை போல இனிக்காது, அது கண்டிப்போடவும் வரவும் அப்படி இருக்கிறது தான். நம்ம தமிழில் கூட சொல்லுவாங்க, ஒரு நட்பு எப்படி இருக்கணும்னா, உதாரணத்துக்கு கரும்பை வந்து இனிப்பு, அதாவது கம்மியான இனிப்பில் தொடங்கி ஜாஸ்தியான இனிப்பில் போகிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி இந்த அன்புங்கிறது கண்டிப்போடு வரும், அறிவோடு வரும். பாசம்ங்கிறது பார்வையற்று வரும், பற்றுதலோடு வரும், ஒட்டி கொள்ள விரும்பும். ஆனால் நன்மையாக இருக்குமா எல்லா சமயத்திலும் கேட்டால் இருக்காது. அன்பு பிரிந்திருக்கும் போதும் நன்மை பயக்குவதாக மட்டுமே இருக்கும். இதுதான் அன்புக்கும் பாசத்துக்கும் உள்ள பெரிய டிஃப்ரென்ஸ். எல்லாரும் அன்போடு நடக்கணும் அப்படிங்கும் போது அது வந்து நம்ம நல்லது செய்யணுங்கிறது தான் இருக்கே தவிர நம்ம என்னதான் நடந்தாலும் நான் கூட இருப்பேங்கிறது அன்பு கிடையாது, அது பாசம்ங்கிறது பாசம். அதாவது இன்னொரு வார்த்தை கூட இருக்குது தமிழில், இந்த பாசம் பிடிச்சிருச்சுன்னு சொல்லுவோம்ல, அதுவுமே ஒட்டி கொண்டு தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி அன்பே சிவம்னு சொல்லும்போது நம்ம ஒரு தெய்வத்தோட அன்பு செலுத்தணும் அப்படி சொல்லும்போது அது ஒரு கூடவே இல்லாட்டியும் அன்பு இருக்கிறது என்பதை அது காட்டும்.
வாழ்க்கையில் பல வார்த்தைகளை நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் ஒவ்வொரு வார்த்தைக்கும் நிறைய அர்த்தம் இருக்குது. அதே போல் நான் உன் மேலே அன்பாக இருக்கேன், உன் மேலே பாசமாக இருக்கேன் அப்படிங்கிற வார்த்தையை ஒவ்வொரு மனிதனும் பல்வேறு சூழலில் பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனால் அன்பு ஆழமானது, உண்மையானது, தீர்க்கமானது. பாசம் என்பது கொஞ்சம் மேலோட்டமானது. அதில் நம்ம அப்போ அதற்கு தகுந்தாற் போல் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்குவோம் அப்படிங்கிற விஷயத்த நாம் அறிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். இதே போல் நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham 24x7 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அன்பு பாசம் என்ன வித்தியாசம் என்பதை எடுத்துரைத்த தியான பயிற்றுனர் நித்ய கோபாலனுடன் விஜயகுமார்.